राज्याभिषेक से पहले भूमि पर शयन किया। भगवान श्री राम ने राज्याभिषेक से पहले जैसे अन्न जल का त्याग किया, महर्षि वशिष्ठ के कहने पर उन्होंने सारी गतिविधियों का सारी।
रंग मंडप में प्रवेश हो गया।
அன்பிற்குரியவர்களே, கருவறைக்கு முன்னாலே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய மிகச் சிறப்பு வாய்ந்த பூஜா தளத்திலே இருந்து பூர்வாங்க பூஜைகளை நம்முடைய போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் வணக்கத்திற்கும் உரிய பாரத பிரதமர் அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். மிகச் சிறப்பான இந்த பூஜைக்குரிய நெறிமுறைகளை அங்கே இருக்கக்கூடிய வேத விற்பன்னர்கள் அருமையாக வழிகாட்டிட, அதனை தொடர்ந்து அந்த பூஜைகள் செய்வதற்கான அற்புதமான தருணங்களிலே கையிலே பவித்ரம் என்று சொல்லுவோமே, அந்த தர்பை புல்லாலான அந்த பவித்திரத்தை கையிலே அணிந்து கொண்டு மிகச் சிறப்பாக அந்த பூஜைகளை செய்யக்கூடிய காட்சியை நாம் காண்கின்றோம். தர்பை புல் என்பது எலக்ட்ரிசிட்டி என்று சொல்லுகிறோமே, அந்த மின்காந்த அலைகளை ஈர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான புல்லாகும். அது நம்முடைய வேதத்திலே, நம்முடைய சாஸ்திரத்திலே.
धरं देवं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये अभीत्यर्थम् सर्वविघ्नहरस्तस्मै गणाधिपतये। जन्मभूमिं हनुमन्तं राकेशं शरयूं तथा लक्ष्मणं वेणुकीलं च वन्दे एतत् सर्वप्रधानदेवताभ्यो।
अरे ठीक है यार, मालूम है, जाओ जाओ जाओ। अरे ठीक है, जाओ। अरे जाओ यार, जाओ जाओ जाओ।
इस वक्त आप देख रहे हैं ये जो अद्भुत योग बना है। आज मध्याह्न में लगभग 12:30 बजे अयोध्या में श्री राम जन्मभूमि स्थान पर नवनिर्मित मंदिर में श्री राम भगवान की प्रतिष्ठा होगी। ये मेष लग्न है, वृश्चिक नवांश है और अभिजीत क्षण है, मृगशीर्ष नक्षत्र है जो कि भगवान चंद्रमा के साथ जुड़ा हुआ है। और आज सोमवार का बहुत ही अद्भुत दिन जिसमें ये परम योग बना है, इंद्र योग, आनंद योग, सर्वार्थ।
மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமக்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை இம்மையே எழுமை நோய்க்கும் மருந்தினை ராம என்னும் செம்மை சேர் நாமம் என்று மிகச் சிறப்பாக கவி சக்கரவர்த்தி கம்பர் கூறுவது போல மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரமாக விளங்கக்கூடிய ஸ்ரீராமனுடைய அற்புதமான ஆலய பிராண பிரதிஷ்டை விழாவிலே மிகச் சிறப்பாக நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் பிராண பிரதிஷ்டைக்கான பூர்வாங்க பூஜைகளை மிக அற்புதமாக செய்து கொண்டிருக்கிற காட்சியை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம்.
क्षण में 12:30 बजे किया गया है। आप समझिए कि बगल में इस वक्त भगवान सूर्य हैं और उनके होते हुए कौशे राज्य विविग्रह स्यात्, यह वचन यहाँ चरितार्थ होता है।
இறைவனுடைய திரு உள்ளத்திலே எப்பொழுதும் குடிகொண்டிருக்கக்கூடிய அன்பான பக்தர்களாலே மிகச் சிறப்பாக நடத்தப்பெறக்கூடிய அந்த பூஜையிலே அப்பர் பெருமான் சொல்லுவது போலே சலம் பூவோடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசை பாடல் மறந்தறியேன், நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன் நாமம் என் நாவில் மறந்தறியேன் என்று சொல்வார்.
ऐसे में मंगल प्रसंग में इस समय को इस मंदिर में होने का जो क्षण है भगवान श्री राम को यहाँ पर लाने का अद्भुत है और इससे राम राज्य की प्रतिस्थापना करने में भारत अवश्य अवश्य मदद मिलेगी। और इसी इसी संकल्प के साथ आज इस प्राण प्रतिष्ठा समारोह की शुरुआत हुई है और इससे पहले थोड़ी देर में दिव्य क्षण आने वाला है जब भगवान श्री राम में
அப்படி ஒரு பூஜைக்கு ரொம்பவும் அடிப்படையான விஷயமாக இருக்கக்கூடிய தீர்த்தம், அந்த தீர்த்தத்தை தொடர்ந்து புஷ்பங்கள், அந்த பூவினாலே நாம் பூஜை செய்யக்கூடிய மிகப்பெரிய பேற்றினை பெற்றோம் என்று சொன்னால் இந்த பிறவியிலே அந்த பூஜைக்கான அந்த தன்மை.
निश्चित तौर पर वो क्षण समीप है जिसका इंतजार सदियों से वो क्षण समीप है जिसका समूचा चराचर यक्ष, गंधर्व, सुर, नर
ஆகையினாலேதான் மிகச் சிறப்பாக திருமூலர் சொல்லுகிற பொழுது புண்ணியம் செய்வார்க்கு பூ உண்டு நீர் உண்டு, அண்ணலும் அது கண்டு அருள் புரியா நிற்கும் எண்ணிலி கோடி இழி பிறவிகள் நன்னறியாமல் நழுவுகின்றார்களே என்று சொல்வார்.
श्री राम
அந்த வகையிலே அந்த பூவை எடுத்து இறைவனை பூஜை செய்யக்கூடிய பேர் இருக்கிறதே, அந்த பேற்றினை பெறக்கூடிய மாபெரும் பேராக இப்பொழுது நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் அதனை பெற்றிருக்கிறார்கள். அப்பர் பெருமான் திருத்தாண்டகத்திலே சொல்லுவார், திருநாமம் அஞ்செழுத்தும் செப்பாராகில், தீவண்ணர் திறம் ஒரு கால் பேசாராகில், ஒரு காலும் திருக்கோயில் சூழாராகில், உண்பதன் முன் மலர் பறித்திட்டு உண்ணாராகில், அரு நோய்கள் கெட வெந்நீர் அணியாராகில், அழியற்றார் பிறந்தவாறு ஏதோ எண்ணில் பெரு நோய்கள் மிக நலிய பெயர்த்தும் செத்தும் பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றாரே என்று சொல்லுவார். அந்த வகையிலே நாம் உணவு உண்பதற்கு முன்னாக ஒரு பூவை எடுத்து எம்பெருமானுடைய திருமுடி மேல் சார்த்த வேண்டும். இதோ அழகான ரம் லல்லா என்று சொல்லக்கூடிய குழந்தை ராமர் கையிலே மிகச் சிறப்பாக அந்த வெண்ணெய் உருண்டை என்று சொல்லக்கூடிய அழகான உருண்டையோடு கரங்களிலே தாங்கிக் கொண்டு நேற்றைய தினம் முதல் யாகசாலை நடைபெறக்கூடிய அருமையான இடங்களிலே அருட்காட்சி தந்த அந்த எம்பெருமானுடைய திரு விக்கிரகத்தை காணக்கூடிய பேற்றினை நாம் பெற்றிருக்கின்றோம். மந்திரங்களை வாங்கி அவர்களே உச்சரிக்கக்கூடிய மிகப்பெரிய அருமையான காட்சியை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். 11 நாட்களாக இளநீர் மட்டுமே அருந்தி உபவாசம் இருந்து எம்பெருமானுடைய மிக அற்புதமான இந்த பிராண பிரதிஷ்டை விழாவிலே தானே கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ராஜ ரிஷியாக திகழக்கூடிய நம்முடைய பாராட்டுதலுக்குரிய பிரதமர் அவர்களை நாம் நம் தேசத்தினுடைய தலைவராக பெற்றிருக்கின்றோம் என்பதே நாம் வாழக்கூடிய காலத்திலே நாம் செய்த புண்ணியமாக நாம் கருதுகிறோம். அந்த வகையிலே சிறப்பு வாய்ந்த இந்த ராம்லல்லா என்று சொல்லக்கூடிய குழந்தை ராமருடைய பிரதிஷ்டையினுடைய பூஜைகள் எல்லாம் மிக அற்புதமாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நம் கண்முன்னாலே கண்டு கொண்டிருக்கிறோம்.
मूर्ति का निर्माण है, वो मृण्मयी मूर्ति का निर्माण किया गया है।
பாலிமர் தொலைக்காட்சியின் மூலமாக, ஜோதி தொலைக்காட்சியின் மூலமாக நம்முடைய இல்லங்களிலே, வரவேற்பறைகளிலே, நம் வீட்டு கூடங்களிலே மிகச் சிறப்பான இந்த காட்சி நம் வாழ்நாளிலே கிடைத்தற்கரிய ஒரு காட்சியாக இருக்கிறது.
यहाँ पर ये जो मूर्ति
இந்த நாள் இறைவனை பற்றி நாம் புகழ்ந்து பாடக்கூடிய, பேசக்கூடிய நாளாக இருக்கின்றது. அத்தகைய மிகச் சிறப்பு வாய்ந்த இந்த நாளிலே எம்பெருமானுடைய திருவருளை சிந்தித்து எம்பெருமானுடைய திருவருள் எங்கும் பரவி எல்லோரும் இன்பமாக வாழ வேண்டும் என்கின்ற ஒரே பிரார்த்தனை தான் நம்முடைய பிரார்த்தனையாக இருக்கிறது. அந்த பிரார்த்தனையைத்தான் ஆண்டாள் நாச்சியார் கடந்த மார்கழி மாதம் முழுவதுமாக 30 நாட்களிலே மிகச் சிறப்பாக எல்லோரும் இன்புற்று வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையைத்தான் எம்பெருமான் கண்ணனுடைய பாதங்களிலே சமர்ப்பித்த பிரார்த்தனையாக நாம் பார்க்கின்றோம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்று நீர் ஆடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடுகயல் உகழ பூங்குவளை போதி பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய் என்று பாடி பரவுவார். அப்படி தேசமெங்கும் நீங்காத செல்வம் நிறைந்த செல்வமாக சுவாமி விவேகானந்தர் மிகச்சிறந்த கனவாக இந்தியா ஒரு நாள் உலகத்திற்கு வழிகாட்டக்கூடிய அற்புதமான தேசமாக உருவாகும் என்று சொன்ன அந்த தெய்வீகமான